நாமடா அவங்கடா பாப்போமா, பொய்கள பொய்கள சாய்ப்போமா, கைகள கைகள கோர்ப்போமா, ஸ்டாலின் குரல் கேட்போமா, ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல் நமக்காகவே நம்மை காக்கவே, ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல் எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல் நமக்காகவே நம்மை காக்கவே, ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல் எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல்.
இவ்வளவு உற்சாகமான, எழுச்சியான, அன்பான, சிரித்த முகத்துடன் வரவேற்பு அளித்திருக்கக்கூடிய உங்க அத்தனை பேருக்கும் முதல்ல என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் அன்பையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த பிரச்சார கூட்டத்தை மிகச் சிறப்பாக மிகுந்த எழுச்சியோடு ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய சென்னை வடக்கு மாவட்ட பொறுப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான அண்ணன் திரு RD Sekar அவர்களே, ராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு iDream மூர்த்தி அவர்களே, வடசென்னையில 171 கோடி ரூபாய் மதிப்பீட்டுல நாள் ஒன்றுக்கு 120 மில்லியன் திறன் கொண்ட கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கும் திட்டம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. ராயபுரம் அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில 30ஆக இருந்த ஆபரேஷன் தியேட்டர்களுடைய எண்ணிக்கை இப்பொழுது 60ஆக, ஆபரேஷன் தியேட்டர் 30 இருந்துச்சு, இப்ப 60 ஆபரேஷன் தியேட்டர்களை நம்ம புதுசாக திறந்திருக்கிறோம். அதே போல ஸ்டான்லி சுரங்கப்பாதை கழிவுநீர் கசிவு பிரச்சனை கழக அரசால் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்களால் சரி செய்யப்பட்டுள்ளது. ரூபாய் 150 கோடி மதிப்பீட்டில் மூலக்கொத்தளத்துல 1044 நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் குடியிருப்புகள் விரைவில் மக்களுக்கு வழங்கப்பட உள்ளது. செட்டித்தோட்டத்துல நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் சார்பாக 45 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 240 வீடுகள் கட்டும் பணி நடைபெற்று வருகிறது. வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழே இராயபுரம் பகுதியில் மட்டும் 96 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன. 152 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஸ்டான்லி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில புதிய பன்னோக்கு மருத்துவ பிரிவு, செவிலியர் பயிற்சி பள்ளி மற்றும் விடுதி கட்டப்பட்டு வருகிறது. இதெல்லாம் நம்ம செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகள். இந்த நேரத்தில் சில வாக்குறுதிகள் நம்முடைய தலைவர் உங்களுக்கு தெரியும், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் எப்பவுமே தேர்தல் வாக்குறுதி கொடுத்தா சொல்வார், சொல்வதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம்னு செஞ்சு காட்ட தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர் வழியில வந்த நம்முடைய தலைவர், கழக தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் கண்டிப்பாக சொல்வதைத்தான் செய்வார், செய்வதைத்தான் சொல்வார். அப்படி சில வாக்குறுதியை மட்டும் இங்க நான் கொடுக்க விரும்புகின்றேன். ராயபுரத்துல 20 கோடி ரூபாய் மதிப்பீட்டுல உந்து குழாய், அதாவது பம்பிங் ஸ்டேஷன் அமைக்கும் பணிகள் விரைந்து முடிக்கப்படும். போஜராஜ நகர் சுரங்கப்பாதை அமைக்கும் பணி 80% நிறைவடைந்துள்ள நிலையில விரைவில் மக்கள் பயன்பாட்டிற்கு திறக்கப்பட உள்ளது. வடசென்னையில மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அமைக்கப்படும். ரூபாய் 30 கோடி மதிப்பீட்டுல ராயபுரம் அரசு மருத்துவமனையில 200 படுக்கைகள் வசதி கொண்ட புதிய 4 மாடி கட்டிடம் விரைவில் கட்டப்படும்.
இது எல்லாத்தை விட மிக மிக முக்கியமான ஒரு வாக்குறுதி, நீங்க அத்தனை பேரும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் எதிர்பார்க்கக்கூடிய வாக்குறுதி, உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் முதலமைச்சரை எப்ப சந்திச்சாலும் சரி, பட்டா பிரச்சனை உள்ளது. குடியிருப்புகளுக்கு உங்களால் பட்டா பெற முடியவில்லை. குறிப்பாக பெல்ட் ஏரியாவில் பட்டா கிடைப்பதில் பெரும் பெரும் சிக்கல் உள்ளது. இதற்கு உரிய தீர்வினை காண நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அமைச்சர்கள் குழு ஒன்றை அமைத்துள்ளார்கள். அந்த குழுவில் உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினரும் இருக்கிறாரு, நானும் இருக்கிறேன். அமைச்சராக அந்த குழுவில் நானும் இருக்கேன். பட்டா பிரச்சனைக்கு தீர்வு காண இந்த குழு சார்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் தேர்தலுக்கு பிறகு அறிக்கை ஒன்றை வழங்க இருக்கின்றோம். எனவே தேர்தல் முடிந்ததும் பட்டா கிடைக்காத அனைவருக்கும் முறையான பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். இது இந்த தொகுதியுடைய பிரச்சனைக்கு முக்கியமான ஒரு தேர்தல் அறிக்கை. அது உங்களுக்கு கண்டிப்பா செஞ்சு தருவோம். இதெல்லாம் செய்வோம் நம்பிக்கை இருக்கா? தலைவர் செஞ்சு கொடுப்பா நம்பிக்கை இருக்கா? ஒரே உதாரணம், சென்ற சட்டமன்ற தேர்தலில் நம்ம ஜெயிச்சோம். 2021ல நம்முடைய தலைவர் எப்படி முதலமைச்சர் ஆனாரு? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழ்நாட்டு மக்கள் நீங்க அத்தனை பேரும் வாக்களிச்சு, உதயசூரியனுக்கு வாக்களிச்சு நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர் தான் முதலமைச்சரா வரணும்னு ஒரு முடிவெடுத்து அவர் முதலமைச்சராக நீங்க கரெக்டா. இந்த நேரத்தில் வடசென்னை நாடாளுமன்ற தொகுதிக்கு.